ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி பாஜக சார்பில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் பாக முகவர்கள் பயிலரங்க கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் கோவூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி பாஜக சார்பில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்தும் பாக முகவர்கள் பயிலரங்க கூட்டம் நவம்பர் எட்டாம் தேதி அன்று மாலை நடைபெற்றது. ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி பாஜக அமைப்பாளர் மீனாட்சி ஸ்ரீதர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக மாநில செய்தி தொடர்பாளரும் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் நாராயணன் திருப்பதி, சென்னை கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் குமார் ஆகியோர் கலந்து கொண்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து வாக்குச்சாவடி மைய முகவர்களுக்கு விளக்கம் அளித்தனர். மேலும் வாக்குச்சாவடி மைய முகவர்கள் எப்படி செயல்பட வேண்டும், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் தங்கள் பாகத்தில் உள்ள வாக்காளர்களுக்கு அவர்களின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற ஏதுவாக விண்ணப்பங்களை பூர்த்தி செய்ய உதவ வேண்டும், போலி வாக்காளர்கள், இறந்தவர்களின் பெயர்கள் பட்டியலில் சேர்க்கப்படுகிறதா என்பதை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். சிறப்பு தீவிர திருத்த பணியில் ஈடுபட்டுள்ள தேர்தல் அலுவலரிடம் இணைந்து பொதுமக்கள் எளிதில் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதற்கான பணிகளை உடனிருந்து கவனிக்க வேண்டும். குறிப்பாக தங்களது பூத்தில் உள்ள வாக்காளர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுகின்றதா என்பதை கவனிக்க வேண்டும் என ஆலோசனை வழங்கினர். இதில் சென்னை கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் பிரபு மற்றும் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள ஆலந்தூர், நங்கநல்லூர், ஆதம்பாக்கம், கண்டோன்மெண்ட், ஐயப்பன்தாங்கல், கௌப்பாக்கம் உள்ளிட்ட மண்டலங்களைச் சேர்ந்த மண்டல தலைவர்கள், ஆலந்தூர் கிழக்கு பிரசாத், ஆலந்தூர் மேற்கு வழக்கறிஞர் அருள், ஆதம்பாக்கம் கோபி, நங்கநல்லூர் ராம்கோபால், கண்டோன்மெண்ட் கமலக்கண்ணன், கௌப்பாக்கம் வடிவேலன், ஐயப்பன்தாங்கல் வழக்கறிஞர் சதீஷ் மற்றும் வாக்குச்சாவடி மைய முகவர்கள், பாஜகவை சேர்ந்த மாநில, தொகுதி, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை கௌப்பாக்கம் மண்டல பாஜக தலைவர் வடிவேலன், ஐயப்பன் தாங்கல் மண்டல பாஜக தலைவர் வழக்கறிஞர் சதீஷ் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு அறுசுவை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
கட்சியின் வழிகாட்டுதல் சரியாக செயல்படுத்தப்படுகிறதா என்பது என்பதை மூலப்பட்டியல் மற்றும் சமீபத்திய பட்டியலை ஒப்பிட்டு செய்து உறுதி செய்யவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது அஞ்சு பேர் கொண்ட குழு, ஒரு பூத்துக்கே நம்ம இன்னும் கிளையே வந்து சரியா அமைக்கல, ஆனா அந்த கிளை அமைச்ச கிளையில ஒரு அஞ்சு பேர் கொண்ட சரியா இருக்கா அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொல்றாங்க. நம்மள என்ன சொல்றாங்க, பிஎல்ஓக்களின் விவரங்களை இணையதளத்திலிருந்து பெற்று படிவங்கள் சரியாக விநியோகிக்கப்படுகிறதா என்பதையும் உறுதி செய்யவும் அவர்களுடன் ஒருங்கிணைந்து பணி செய்ய வேண்டும். பிஎல்ஓக்கள் வீடுதோறும் செல்லும் போது அவர்களுக்கு உதவவும் பாஜக வாக்காளர்களுக்கு படிவங்களில் பிரச்சனை இருந்தால் சரி செய்ய உதவும். இப்ப நிறைய வாக்காளர்கள் பாஜக ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. தேர்தல் ஆணைய அதிகாரிகள் செல்ல முடியாத இடங்களில் உள்ள வாக்காளர்கள் பட்டியலில் இடம்பெற அதிகாரிகளுக்கு உதவவும். பாஜக ஆதரவாளர்கள் வீடுகளுக்கு படிவங்கள் கிடைக்க உதவி. அப்படியே நூறு படிவம், அறுபது படிவம் அப்படின்னு எல்லாம் கலெக்ட் பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு நம்ம கலெக்ட் பண்ணலாம். பிஎல்ஓ கிட்ட கொடுக்கும்போது ஐம்பது படிவம் தான் கொடுக்க முடியும். அவங்க அவ்வளோதான் வாங்கிப்பாங்க. நம்ம கொடுத்தோம்னா கலெக்ட் பண்ண ஃபில்அப் பண்ண படிவங்களை நம்ம கலெக்ட் பண்ணோம்னா அதை வந்து கொடுக்கறது. ஒவ்வொரு வீட்டிற்கும் குறைந்தது இரண்டு முறை தொடர்பு கொண்டு படிவங்கள் தாக்கல் செய்யப்படுவதை உறுதி செய்யவும். நான் சொன்னதுதான், முதல்ல சொன்னதுதான், ஒவ்வொரு வீட்டுக்கும் ரெண்டு.
ரொம்ப சுருக்கமாக கூட்டங்களை நடத்தணும். நம்ம ஆறு மணின்னா ஆறு மணிக்கு துவங்கிடணும், ஏழு ஏழரைக்குள்ள முடிச்சிடணும் முடிந்த வரையிலும். ஏன்னா களப்பணி தான் மிக முக்கியம். ஒரு எஸ்ஐஆர் அப்படின்னா என்ன எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது, எந்த குழப்பமும் இதில் இல்லை. ரெண்டாவது, நம்முடைய பணி இந்த பிஎல்ஓ எப்படி ஆப்ரேட் பண்றாங்க, எப்படி செயல்படுறாங்க அப்படின்றத கண்காணிப்பது தான் நம்முடைய வேலை. நாம அரசு அதிகாரிகள் இல்லை, நாம அரசு அதிகாரிகள் இல்லை. இந்த பணி அரசு அதிகாரிகளுடையது. அவர்கள் முறையாக பணியாற்றுகிறார்களா அப்படின்னு கண்காணித்து கவனிக்க வேண்டியதுதான் நம்முடைய பணி. செய்யவில்லை. அதாவது இப்ப மீனாட்சி சொன்ன அத்தனையுமே பீகார்ல நடந்துச்சு. வீடு வீடா போனாங்க, பல வாக்காளர்களை நீக்கினார்கள், பல வாக்காளர்கள் உள்ளே வந்து
சேர்க்கப்படும். அது மாவட்ட நிர்வாகிகள் இருப்பாங்க, முன்னாள் சீனியர் நிர்வாகிகள் இருப்பாங்க. எல்லாமே எதுக்கு ஒரு கூடி தேர் இருந்தால்தான் முடியும். அதை ஒவ்வொருவரும் அந்த பொறுப்பு.
எந்த விதமான பிரச்சனையும் வரவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால இந்த சரியா போய்கிட்டு இருக்குதா? திமுகவோ இல்ல வேற கட்சிகளோ ஏதாவது மிக முக்கியமானது. அதே போல இந்த தேர்தல் நடந்து முடிந்தது. அதாவது முதல் கட்ட தேர்தல் நேற்றைய முன்தினம் நடந்து முடிந்தது, ஆறாம் தேதி. நேற்று ஏழாம் தேதி அன்று இந்த தேர்தல் நடந்து முடிந்த தேர்தல் என்ன ஏது எல்லா எதிர் எல்லா கட்சிகளையும் அழைத்து பல ஆயிரக்கணக்கான வாக்குச்சாவடி முகவர்களை ஆணையம் முழுமையாக பேசி ஏது எங்கேயாவது முறைகேடுகள் நடந்ததா, ஏதாவது வாக்குச்சாவடியில குறைபாடுகள் இருந்தா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீரோ. அவ்வளவு அருமையாக முதல் கட்ட வாக்குப்பதிவு. ஆனால் நேற்று முன்தினம் வந்து ராகுல் காந்தி என்ன பண்றாரு?